கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் தொடர்ந்து ஆடு மாடுகளை வேட்டையாடிய சிறுத்தைக்கு வைக்கப்பட்ட கூண்டில் சிறுத்தை சிக்கியதால் பொதுமக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ், முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் சிரால் பகுதியில் தொடர்ந்து சிறுத்தை ஒன்று ஆடு மாடுகளை வேட்டையாடி வந்தது. இந்த சிறுத்தை பிடிக்குமாறு அந்த பகுதி மக்கள் வனத்துறையினருக்கு கோரிக்கை வைத்தனர். அதன் ஒரு பகுதியாக நெல்மணி பகுதியில் நேற்று ஒரு பசுமாடு தாக்கப்பட்ட நிலையில் அந்த பகுதியில் வனத்துறையினர் கூண்டு ஒன்றை வைத்தனர். இரவு மேலும் ஆடு மாடுகளை வேட்டையாட அங்கு வந்த சிறுத்தை கூண்டில் வைக்கப்பட்டிருந்த ஆட்டை வேட்டையாட உள்ளே நுழையும் பொழுது கூண்டில் சிக்கியது. நீண்ட காலமாக அந்த பகுதியில் சுற்றித் திரியும் ஆடு மாடுகளை வேட்டையாடி அச்சுறுத்தலை ஏற்படுத்திய சிறுத்தை கூண்டில் சிக்கியது அப்பகுதி மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது கூண்டில் சிக்கிய புலியை முத்தங்கா வனச்சரணாலயத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் விடுவதற்கான பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.